கையை நம்ம விட்டு போகாது அப்படின்ட்டு திமுகவில் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் எல்லாமே பேசிட்டு இருக்க நிலையில
இல்லை, திடீர்னு இந்த சந்திப்பை திமுக பார்க்குறப்போ திமுக இது எந்த மனநிலையில் இருப்பாங்க?
திமுக ஒரு குழப்பமான ஒரு மனநிலை தான் இருப்பாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா Rahul Gandhi அவர்களுக்காக வியூக வகுப்பாளர்ல ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் வந்து praveen chakravarthy. இப்போ இவர் சந்தித்த பிறகு இது கூட்டணி கணக்கா, கூட்டணி குறித்து பேசிட்டாங்களா, என்ன ஏது அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது நிகழ்கால தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் எல்லாம் பேசியிருக்கோம் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. இந்த praveen chakravarthy அவர்களே ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. புதிய தலைமுறையில் கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, vijay அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, மதுரை பார்த்தோம், அதுக்கு பிறகு திருச்சி, இப்படி வரும்போது மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, வாக்குகள் கண்டிப்பாக இருக்கு, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்ட்டு இதற்கு முன்பே அவர் சொல்லியிருக்காரு. கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு செய்தியை சொல்றாரு, இந்த பக்கம் வந்து கரூர் எம்பி வந்து வேற மாதிரி ஒருத்தவங்க சொல்றாங்க,
ஆலோசனை பண்ணுறப்ப அதில் பல பேர் வந்து தவெக கூட தான் கூட்டணி போகணுன்ற மாதிரியும் பல பேர் வந்து சொல்லியிருந்த மாதிரி ஒரு செய்தி வருது.
சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஆமா ஆமா
போயிட்டு முதல்வரை சந்திக்கிறாங்க கூட்டணி சம்பந்தமா. இவங்க சந்திப்பு நடந்து முடிந்து ரெண்டு நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு
கூட்டணி குறித்து பேசுறதுக்கு, கூட்டணி குறித்து முடிவு பண்றதுக்கு காங்கிரஸ் ஆல்ரெடி வந்து ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு வந்து நியமிச்சிட்டாங்க. காங்கிரஸ் வந்து நேரடியாக கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம ஒத்துக்கவே முடியாது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையும் தளபதி vijay அவர்கள் வந்து கூட்டணியை முடிவு செய்வார். அப்பதான் நம்ம வந்து ஆமா காங்கிரஸ் வந்து கூட்டணிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதிமுக கூட பிஜேபி இருக்கு, அதனால அங்க யாருமே போக மாட்டாங்க, அதை வச்சு யாருமே வந்து இங்க சீட்டுகளை வந்து அதிகமாக கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்னால விசிகாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே திமுக கூட தான் இருக்க போறாங்க. அவங்களால பேசவே முடியல, அதிகமான சீட்டுகள் கேட்க முடியல. ஏன்னா பிஜேபி இருக்க கூட்டணியில நீங்க போக மாட்டீங்க, பாமக இருக்க கூட்டணியில நீங்க விசிகா போவாது. அப்ப இருக்கும் பட்சத்துல இங்க தான் இருக்க போறீங்க, அப்ப நீங்க என்ன வேணா பேசிட்டு போங்கன்னு விட்டுருவாங்க. டிடிவி வந்துருவாரு, ஓபிஎஸ் வந்துருவாரு, அதே போல பாமக வந்துரும், காங்கிரஸ் வந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட அவங்க எல்லாம் ஒரு நோக்கத்துல தான் வந்து இந்த பிரஸ் மீட்டுக்கெல்லாம் அணுகுறாங்க. இன்னொரு கட்சி இருக்கு, இன்னொரு கட்சி இருக்கு, இன்னொரு கட்சி இருக்கு அப்படின்ட்டு சொல்லி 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 இப்போ நாற்பது சீட்டு கேட்கும் போது தரல அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்க vijay பக்கம் போயிருவோம், தவெக பக்கம் போயிருவோம். இவங்க இந்த டிமாண்டை அவங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ற பாக்குறாங்களே தவிர இந்த பக்கம் ஒருவேளை திமுக கூட்டணி உடையுதுங்கிற பட்சத்துல தவெகவிற்கு மேலும் ஒரு பலமா தான் இருக்கும்னு பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு கூட்டணி வந்து உடையுது, ஒரு கட்சி உடையுதுன்னாவே நிறைய கட்சிகள் வந்து அதுல இருந்து வெளியில வந்துடலாம், தோத்துற போறாங்க, ஏன் நம்ம இருந்துகிட்டு அப்படிங்கிற மாதிரி மாறும். வணக்கம் tvk ARMY. இன்னைக்கு டிஸ்கஷன்லாம் நம்ம கூட இருக்கிறது திரு அசோக் பிரதர் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர். தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து காங்கிரஸ் பொறுப்பாளர் வந்து praveen chakravarthyயும் சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புக்கான நோக்கம் என்னவா இருக்கும்ன்றது உங்கள் கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க.
முதல்ல வந்து praveen chakravarthy யாரு அப்படின்ட்டு முதல்ல சொல்லிடுவோம். வியூக வகுப்பாளர் யாருக்கு அப்படின்னா Rahul Gandhi அவர்களுக்காக வியூக வகுப்பாளர்ல ஒரு முக்கியமான ஒரு நபர் தான் வந்து praveen chakravarthy. இவர் வந்து சந்திச்சது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க முடியுது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே யாருமே வந்து சந்திக்காத நிலையில வந்து ஒருத்தர் வந்து சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கும்போது, அதுவும் Rahul காந்திக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடியவர், டேட்டா அனலிஸ்டாகவும் அதற்கு தலைவராகவும் இருக்கக்கூடியவர் தான் praveen chakravarthy அவர்கள். இப்போ இவர் சந்தித்த பிறகு இது கூட்டணி கணக்கா, கூட்டணி குறித்து பேசிட்டாங்களா, என்ன ஏது அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது அவரே ஒரு ஊடகத்துல வந்து பதில் சொல்லியிருக்காரு. நிகழ்கால தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் எல்லாம் பேசியிருக்கோம் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. இதை தாண்டி மற்ற விஷயங்கள்லாம் பின்னாடி தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. காங்கிரஸ்ல கூட்டணி வருமா, கையை நம்ம விட்டு போகாது அப்படின்ட்டு திமுகவில் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் எல்லாமே பேசிட்டு இருக்க நிலையில
இல்லை, திடீர்னு இந்த சந்திப்பை திமுக பார்க்குறப்போ திமுக இது எந்த மனநிலையில இருப்பாங்க? இது திடீர்னு இந்த சந்திப்பு நடந்த உடனே
இல்லை திமுக ஒரு குழப்பமான ஒரு மனநிலை தான் இருப்பாங்க, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா ஆனால் இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, கூட்டணி குறித்து பேசுறதுக்கு, கூட்டணி குறித்து முடிவு பண்ணுறதுக்கு காங்கிரஸ் ஆல்ரெடி வந்து ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு வந்து நியமிச்சிட்டாங்க. அந்த குழு வந்து அவங்களே ஒரு முடிவு பண்ணி ஒரு நாற்பது சீட்லேருந்து ஐம்பது சீட் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தைகளை நடத்திய பிறகு ஸ்டாலின் அவர்களையும் போய் சந்திச்ச போனோம் சந்தித்தாங்க. அந்த சந்திப்புக்கு பிறகு கூட பெரிய அளவில் அவங்கள்ட்டேருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. என்ன சொன்னாங்க என்ன சொல்லலை அப்படிங்கிற ஒரு பதில்கள்லாம் வரல. இப்போ என்னன்னா, இவரை சந்திச்ச பிறகு இவரை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அங்கே கூட்டணி இல்லையா இருக்கா அப்படிங்கிற ஒரு பேசுபடு பொருளாம் அல்ல.
இல்லை, அதுதான் ஆ அதுதான் அதுதான்
இதில் வந்து காங்கிரஸ் வந்து நேரடியாக கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம ஒத்துக்கவே முடியாது. எப்பயுமே வந்து இப்போ தேமுதிகவை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இந்த பக்கமும் பேசியிருப்பாங்க, இந்த பக்கமும் பேசியிருப்பாங்க, திமுக கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிலையில் அதிமுக கூட பேசியிருப்பாங்க. கடைசியாக வந்து மக்கள் நல கூட்டணியில் போயிட்டு தலைமையாக போயிட்டாங்க. அப்போ கட்சிகள் வந்து எப்பயுமே கூட்டணியை உறுதி செய்யக்கூடியவர்கள் வந்து தலைவர் உறுதி செய்யும் போது தான் நம்ம ஒத்துக்க முடியும். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையும் தளபதி விஜய் அவர்கள் வந்து கூட்டணியை முடிவு செய்வார். அப்போதான் நம்ம வந்து ஆமாம் காங்கிரஸ் வந்து கூட்டணிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து ஆமாம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில செய்திகள் சொன்னால் ஒத்துக்கலாம். ஆனால் இப்போ வந்திருக்கவர் வந்து ஒரு வியூக வகுப்பாளராக இருக்கிறதுனால, இப்போ அந்த ஐந்து பேர் குழு இருக்காங்களா, ஐந்து பேரில் வந்து யாராச்சும் வந்து சந்திச்சிருந்தாங்கன்னா அப்போ அங்கே கூட்டணி பேசுனாங்க, இங்கே சரியில்லைங்கிறதுனால அங்கே போய் பேசுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேற வித்தியாசமாக போகுது. இப்போது ஒருத்தர் அனலிஸ்ட் வந்து டேட்டா அனலிஸ்ட் வந்து அதை கட்சியில் இருக்காரு, ஆனால் கட்சியில் பொறுப்பில் இருக்காரு அப்படிங்கிறது வந்து நம்ம மறுக்கவே முடியாது. ஆனால் இது கூட்டணியாக மாறுமா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். இந்த praveen chakravarthy அவர்களே ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. புதிய தலைமுறை கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, மதுரை பார்த்தோம், அதுக்கு பிறகு திருச்சி, இப்படி வரும்போது மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, வாக்குகள் கண்டிப்பாக இருக்கு, மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்ட்டு இதற்கு முன்பே அவர் சொல்லியிருக்காரு. இப்போ காங்கிரஸ்ல இருந்து இரண்டு தரப்புகள் பேசுறாங்க. இந்த பக்கம் செல்வ பெருந்தகை நாங்கள் திமுக கூட்டணி தான் இருக்கோம், திமுக கூட்டணி தான், நாங்கள் வந்து இங்கே தான் இருக்கோம் அப்படின்ட்டு திரும்ப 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 சொல்லிட்டு இருக்காரு. அவரும் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருக்கிறதுனால அவர் சொல்றது தான் அதிகாரப்பூர்வ தகவலாக இருக்கும். இப்போ நீங்கள் கூட்டணி குறித்து சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கும்போது தான் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அதுவும் ஒரு மேடையிலே, ஒரு புத்தக மேடையிலே பேசுறாரு. வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு அறிக்கை வரும் பாருங்க, இன்னைக்கு அறிவிப்பு ஒன்று வரும் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து அந்த ஐந்து பேரை வந்து அறிவிச்சாங்க. கூட்டணி கொடுத்தாங்க, சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இங்க வந்து சிதம்பரத்தோட மகன் வந்து கார்த்திக் சிதம்பரம் வந்து ஒரு செய்தியை சொல்றாரு, இந்த பக்கம் வந்து கரூர் எம்பி வந்து வேற மாதிரி ஒருத்தவங்க சொல்றாங்க, இப்போ ஜோதிமணி அவர்கள் வேற ஒரு விஷயம் சொல்றாங்க. இதுல வந்து கூட்டணி குழப்பம்லாம் இருக்கு, திமுகவில் இருக்கமா இல்ல தவெக நோக்கி போறோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலையில தான் அவங்க ஒரு ஒரு குழுவை அமைக்கிறாங்க.
இல்லை அந்த கட்சியில் கா இல்லை அந்த குழுவில் கூட குழு அமைச்ச பிறகு இவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க. காங்கிரஸ் சார்பாக ஒரு கூட்டம் போட்டு இவங்க வந்து ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. ஆலோசனை பண்ணுறப்ப அதில் பல பேர் வந்து தவெக கூட தான் கூட்டணி போகணுன்ற மாதிரியும் பல பேர் வந்து சொல்லியிருந்த மாதிரி ஒரு செய்தி வருது.
சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க. ஆமா ஆமா ம்
இது மட்டும் இல்லாமல் இவங்க பேசி கலந்து முடிவு பண்ணதுக்கப்புறம் போயிட்டு முதல்வரை சந்திக்கிறாங்க கூட்டணி சம்பந்தமாக. இவங்க சந்திப்பு நடந்து முடிந்து ரெண்டு நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்து காங்கிரஸ்லேருந்து Rahul Gandhi கூட இருக்கிறவர் வந்து ஒரு ஒரு வியூக வகுப்பாளர் வந்து இன்னைக்கு தளபதி அவர்களை சந்திக்கிறான்ற இது ஒரு பேசுபொருளாக மாறுதில்ல இது.
அது முக்கியமாக போகுது. ஆனால் நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது வந்து, ஒரு பக்கம் நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொன்னால் தானே இந்த பக்கம் வந்து டிமாண்ட் ஏற்ற முடியும். இப்போ நாற்பது சீட்டு கேட்கும்போது தரல அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் விஜய் பக்கம் போயிடுவோம், தவெக பக்கம் போயிடுவோம்னு சொன்னாங்கன்னா அப்போ அந்த நாற்பது சீட்டை கொடுக்குறாங்களா என்னன்னு ஒரு கேள்வி வரும். இப்போ இருபத்தஞ்சு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க பட்சத்தில், அதுக்கு மேலே வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பக்கம் சொல்லி இந்த பக்கம் கேட்க முடியும். இப்போ நீங்கள் விசிகாவை பாருங்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் பாருங்கள், பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வச்ச பிறகு, அதிமுக கூட்டணியில் பிஜேபி வந்த பிறகு அவங்களால பேசவே முடியல, அதிகமான சீட்டுகள் கேட்க முடியல. ஏன்னா பிஜேபி இருக்க கூட்டணியில் நீங்கள் போக மாட்டீங்க, பாமக இருக்க கூட்ட கூட்டணியில் நீங்கள் விசிகா போகாது. அப்போ இருக்கும் பட்சத்தில் இங்கே தான் இருக்க போறீங்க, அப்போ நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போங்கன்னு விட்டுருவாங்க. இப்போ திமுக இருக்கிற ஆஃபர் என்னன்னா, அதிமுக கூட பிஜேபி இருக்குது, அதனால அங்கே யாருமே போக மாட்டாங்க, அதை வச்சு யாருமே வந்து இங்கே சீட்டுகளை வந்து அதிகமாக கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல்னால விசிகாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே திமுக கூட தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த பேச்சு தான் விசிகா தரப்புலேருந்து எல்லாருமே, ஒரு பொதுச் செயலாளர் அவர்களாக இருக்கட்டும், திரு தலைவர் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு வாய்ப்புகள் இருக்குது. காங்கிரஸுக்கு வந்து தவெக பக்கமும் போகலாம், அல்லது திமுக கூட்டணியும் இருக்கலாம்னு சொல்லலாம். அதிமுக கூட்டணி போக மாட்டாங்க, ஏன்னா பிஜேபி இருக்குது. அப்போ இந்த இரண்டு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த பக்கம் சீட்டுகள் கேட்கலாம். இல்லை உண்மையாகவே நோக்கம் இருந்துச்சுன்னா இங்கேயும் பேசுறதுக்கு தொடங்கியிருக்கலாம், அதை ஓப்பனாக சொல்லலாம். கூட்டணி கொடுத்து பேச்சுக்கள்லாம் வந்து நேரடியாக அந்த குழு அமைத்தவர்களே பேசலாம். போக போக தான் தெரியும். ஆனால் இந்த பக்கம் ஒருவேளை திமுக கூட்டணி உடையுதுங்கிற பட்சத்தில் தாவேக்காவிற்கு மேலும் ஒரு பலமாக தான் இருக்கும்னு பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு கூட்டணி வந்து உடையுது, ஒரு கட்சி உடையுதுன்னாவே நிறைய கட்சிகள் வந்து அதுலேருந்து வெளியில் வந்துடலாம், தோத்துற போகிறாங்க, ஏன் நம்ம இருந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி மாறும். இந்த சூழல் வந்து மாறும். ஆனால் ஊடகங்கள் இதை பேசாத அப்படிங்கிறது தான் பத்திரிகையாளர்களே சில பேர் சொல்கிறாங்க. இதை வந்து பேச மாட்டாங்க பாருங்க. பாமகவிலே ஏதோ ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வந்தால் கூட அதை ஊதி பெருசாக்கி அங்கே பாருங்க கூட்டணி பேசுகிறாங்களா, அங்கே போகிறாங்களா, அது ஒரு ஃபோட்டோவாக இருக்கட்டும் ஒரு பதிவாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே பெரிதுபடுத்துகிறாங்க. ஒரு பதிவு, ஒரே ஒரு ட்விட்டர் பதிவு செங்கோட்டையன் அவர்கள் பதிவு பண்ணிட்டு நீக்கினாரு, மறுபடியும் பதிவு பண்ணாருங்கிறத வந்து பெரிய அளவில் விவாதமாக்கக்கூடிய ஊடகங்கள் இங்கேருந்து
இல்லை, இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு கேள்வி. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா செங்கோட்டையன் அவருக்கு வந்து தாவேக்கில் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, டிசம்பர் இறுதிக்குள்ளே வந்து கூட்டணியை முடிவு பண்ணிடுவோம்.
கூட்டணி பலமாகும்.
இப்போ இந்த சந்திப்பு, இந்த காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் வந்து இந்த சந்திப்பு கூட இதை ஒரு மையப்படுத்தி இருக்குமான்ற மாதிரி கூட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குல்ல.
இல்லை இல்லை கூட்டணிகள் வந்து இப்போ நீங்கள் பாமக வந்து பாமகவை சேர்ந்தவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை போய் பார்க்குறாங்க. அப்போது அந்த கூட்டணிக்கு தான் போக போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்றைக்கு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, நான் எங்கேயும் போகல, நான் தனி கட்சி ஆரம்பிக்கலன்னு சொல்கிறாரு. டிடி விதிநகரன் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது, அந்த கூட்டணிக்கு இந்திய கூட்டணி போக மாட்டேன்னு சொல்கிறாரு. இப்போ கூட்டணியில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து டிடிவி வந்துடுவார், அதே போல் ஓபிஎஸ் வந்துடுவார், அதே போல் பாமக வந்துடும் அப்படின்ட்டு காங்கிரஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட அவங்கெல்லாம் ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் அணுகுறாங்க. இன்னொரு கட்சி இருக்குது, இன்னொரு கட்சி இருக்குது, இன்னொரு கட்சி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி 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 இவங்க இந்த டிமாண்டை அவங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி பண்ணுற பார்க்குறாங்களே தவிர உண்மையாக மக்கள் நலன் கொண்டு தவெகவை வெற்றி பெற வச்சு நம்ம வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு ஏற்றுக்கிட்டு நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற நோக்கம் இருக்கிறதா எனக்கு தெரியல. அப்படிதான் இந்த சந்திப்பையும் பார்க்கணும்.